பெருமைக்கு சொந்தக்காரு வெள்ளவிடு யாழினி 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 எக்ஸ்பிரஸ் உள்ள லெப்ட் போக தட்டிவிடு.
வெள்ளக்குட்டை யாழினி.
வருகின்ற காலை நூத்தி எழுபத்தி ஏழாம் காலை வெள்ளக்குட்டை யாழினி எக்ஸ்பிரஸ் சாலை. பல இடங்களில் பல நகரங்களில் பல தெருகளில் பரிசுகளை தட்டி சென்ற காலை வெள்ளக்குட்டை யாழினி எக்ஸ்பிரஸ் சாலை. மண்ணு லெப்ட், தெரு left, we left, left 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 left. சின்ன காலை, சிறிய காலை, அழகான காலை. சென்ற நேரம் ஒன்பது செகண்ட் ஜீரோ.
ஒன்பது செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட்.
இருந்தா ஆசை இருந்தா சத்து இருந்தா ஓடுங்க.
குணசிங்கம்.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாம் காலை கொண்டு வா குணசிங்கம் எங்கள் தாராளமா இருபுறமும் சேர்ந்து போடு. டோக்கன் நம்பர் லெப்ட் லெப்ட் சண்டே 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 எட்டு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட்.
ரிஷிவேரி சீனியர் ரிஷிவேரி உள்ள லெப்ட் போகலாம்.
ஜெகதேவி ரிஷிதேவி.
லெப்ட் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாலு ஜெகதேவி சீனியர் ரிஷிவேலு தட்டிவிடே. லெப்ட் ஆஹா left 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 சண்டே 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 சண்டே. ஒன்பது ஜீரோ நாலு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஜீரோ நாலு பாயிண்ட்.
ஒன்பது செகண்ட் ஜீரோ நாலு பாயிண்ட்.
சாமி கருப்பு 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 சாமி சென்றடமெல்லாம் வெற்றிடப்பட்டு பல பல பசுகளை தட்டி சென்றவர் பல பெருமைக்கு சொந்தமான நூத்தி ஐம்பத்தி ஏழாம் நாள் உள்ள ரைட்டோரா காரணமத்து கருப்பு சாமி தட்டிவிடு. வருகின்ற வேலை டோக்கன் நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஏழு வேலை.
ஏய்,
அப்பா கோட்டமத்தி கருப்பசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் பரிசை தட்டி சென்ற வேலை கொண்டு வா. Right side. அப்பா எங்கள் மூக்கனூர் சிங்க ராமத்தை திருமணம் கொண்டு வருகின்ற காலை நூத்தி ஐம்பத்தி ஏழு காட்டாமட்டி கருப்பசாமி கொண்டு வா. என்ன பண்ற, என்ன செய்ற, என்ன தைக்கம், என்ன தாமதம், கொண்டு வா சீரா. எங்கள் மூக்கனூர் சிங்கார மந்திரிகள் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வரவேற்பார். கொண்டு வா. Right side, right side, right side, right side, right side. போடுகைய போடுகைய ரைட் சைடு, ரைட் சைடு. ஓடிய வேகம் எட்டு செகண்ட் எண்பத்தாறு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் எண்பத்தாறு பாயிண்ட்.
ஆசை இருந்தா சத்து இருந்தா போடுகைய. வருகின்ற காலை நூத்தி பதினாலாம் காலை பொன்மலை கோவில் நரசிம்மா தட்டுவிடே.
அப்பா right side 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 centre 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 எட்டு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட்.
மட்டி மச்சக்காரி இளவமட்டி மச்சக்காரி எட்டு போய் சென்று போக சூப்பரா ஓடக்கூடிய காலை இளவமட்டி காலை மச்சக்காரி.
Left centre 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 centre. ஓடிய வேகம் எட்டு செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட் தொண்ணூத்தி
ஆஹா, வருகின்ற காலை நூத்தி மூணு திண்டாரி குருவாசினி லெப்ட் சார் லெப்ட் வருகின்ற காலை டோக்கன் நம்பர் நூத்தி மூணு நம்பர் காலை துண்டாரி துண்டாரி குருவாசினி கொண்டு வா. திறமை இருந்தா ஆசை இருந்தா ஓடுகைய துண்டாரி குருவாசினி தட்டு விடு தட்டு விடு. Left sir left left left
left left left left left left left left left left left left sir left sir left sir left sir left sir left sir. ஓடிய வேகம் எட்டு செகண்ட் எண்பது பாயிண்ட் எட்டு second.
lavanya groups கார்வெட்டியார் குரு உலகத்தோட ஆசை இருந்தா, ஆர்வம் இருந்தா, சக்தி இருந்தா நெஞ்சில்
எழுபத்தெட்டு எழுபத்தி எட்டாவது வேலை lavanya groups கார்வெட்டியார் லெப்ட் சார் கட்டாயம் ஆறடிக்கும் உசார் லெப்ட் தெருவுல லெப்ட் மண்ணுல left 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 left. பயங்கரமா போல பயங்கரமா போல. ஓடிய எட்டு செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட் எட்டு செகண்ட்.
லெப்ட் நூத்தி நாற்பத்தி அஞ்சாம் நம்பர். மீண்டும் மீண்டும் வாடம்பட்டு தங்க தளபதியா மாடு ஒரு தலைவா. ஒரு மாடு ஒரு மாடுக்கு இவ்வளவு நேரம் பண்ணா எப்படி? கொஞ்சம் வேகமா விடு, விரைந்து விடு. ஏய், உடஞ்சிட்டு இருக்குப்பா, இது உடஞ்சிட்டு இருக்குடா. நூத்தி நாற்பத்தி அஞ்சு பத்து விடு.
Left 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 left. ஓடிய நேரம் எட்டு செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
ஆள் அடிச்சுக்கிட்டு திருப்பி எடுத்து வந்து விடுறாங்க. கொஞ்சம் உஷாரா நின்று லெப்ட் ரைட் சொல்லும் போது
யாராவது செந்தில் புடிச்சுனாரு மாட்டா செந்தில் புடிச்சுனா கணக்கெடுக்கப்பட மாட்டாது. அதை கரெக்டா ஃபாலோ பண்ணு. செந்தில் புடிச்சுனா கணக்கெடுக்கிறதுல
நூத்தி ஐம்பது நாலு. மீண்டும் மீண்டும் அத்திகாரே ராஜாங்க ராஜா சரித்திர நாயகன் குருஸ் மிரட்டல் நாயகன் அம்ம குருஸ் சரித்திர நாயகன் மிரட்டல் நாயகன் நூத்தி ஐம்பது நாலு அத்திகாரே அம்மா அம்மா.
சண்டை சண்டை சண்டை
சண்டை சண்டை சண்டை சண்டை சண்டை சண்டை சண்டை சண்டை சண்டை சண்டை சண்டை பயங்கரமா போகுது. எட்டு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் எட்டு செகண்ட்.
எட்டு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்.
குமார் அன்பந்தாருடைய மாடு செங்கடவல்ல எட்டு எட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்றவன் பல பெருமைக்கு சொந்த நாடா.
வளையம்பட்டு வெண்புறா.
லெட்டு போய் சென்றேற லெட்டு போய் சென்றேறும் வளையாமட்டு வெண்புறா தட்டி விடு.
ரைட் சைடு சண்டை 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 பயங்கரமா போகுது. ரைட் சைடு ரைட் சைடு பாருங்க பாருங்க பாருங்க. ஓடிய வேகம் ஒன்பது செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட் ஒன்பது செகண்ட்.
ஒன்பது செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட். மொட்டவால் மாதையன்.
மொட்டவால் மாதையன் மொட்டவால் மாதையன் எட்டு போய் சென்றேற தட்டி விடு. நூத்தி ஒன்பது ஆறு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
Left left left
Left left left left left சண்டை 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 போடு போடு கை போடு போடு கை போடு போடு கை போடு போடு கை போடு பத்து செகண்ட்.
பத்து செகண்ட் தொண்ணூத்தாறு பாயிண்ட்.
லெஃப்ட் சார் லெஃப்ட் சார் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு ஏழை விட்டு குட்டை சிலுக்கு கொண்டுவா. என்ன பண்ற, என்ன செய்யற, என்ன தைக்கும், என்ன தாமதம் கொண்டு வச்சு தெருவுல லெப்ட் மந்துல left left
Left left left left left left left left left left அபாரமா போறா. ஓடிய வேகம் எட்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட் எட்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட்.
ஒன்பது எட்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட். எட்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட்.